நம்ம Rainbow சேனலில் இன்னைக்கு முட்டைக்கோஸு முட்டைக்கோஸு ஒரு கேரட்டு, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு வெஞ்சனம் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நிதானமாக ஒரே பொரியல், பாசிப்பருப்பு போட்டு பொரிக்கிறது, பொரியலாக செய்யாமல் இந்த மாதிரி வெஞ்சனமாக செஞ்சு பார்ப்போம். எப்படி செஞ்சு பார்ப்போம் வாங்க. முட்டைக்கோசுக்கான வேணுன்ற ஒரு சின்ன முட்டைக்கோஸை அரிஞ்சு வச்சுருக்கேன். மொ பச்சை மிளகா, பச்சை மிளகாயில் ரொம்ப உரப்பு இல்லை, அதனால் பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, இஞ்சி. இந்த வெள்ளைப்பூடு, இஞ்சி, மிளகாய அரைக்க மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அது கூட சேர்த்து இது மல்லி மல்லி பொ பொடி, சீரக பொடி ஒரு கரண்டி, மல்லிப்பொடி ஒரு கரண்டி, மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்து அரைக்கும் போது மிக்சிலேயும் போட்டு அரைச்சிடுவேன். அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு பட்டை வத்தல், சீரகம், உங்களுக்கு பிடிச்ச வாசனையாக கூட கடுகு கூட தாளிக்கலாம். சீரகம், கருஞ்சீரகம், வெந்தயம், இதை எல்லாம் இதில் ஏதாவது ஒன்று போட்டு தாளிக்கலாம். பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் ஏலக்காய் ரெண்டு, இதெல்லாம் அப்படியே முழுசாகவே தாளிச்சிட்டு நமக்கு சமையல் முடிஞ்ச பின்னாடி இதை அப்படியே எடுத்துடலாம். அப்புறம் தே தேவையான உப்பு, வெங்காயம், ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஜீனி ஒரு கரண்டி, கடைசியில் இறக்கும்போது போடுறதுக்கு ஜீனி ஒரு கரண்டி. சமையலுக்கான எண்ணெய், கடல் எண்ணெய், உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் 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 எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். இதில் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு காய்களை அவிக்க போகிறோம். காய்களை அவிக்கிறதுக்கு முதல்ல வெந்நீர் இருக்குது, வெந்நீர் வெந்நீர் ஊற்றுவோம். முதல்ல இந்த கிழங்க ஒரு வேக்காடு போட்டு எடுத்துக்கிடுவோம். பூரா வேகக்கூடாது, அரை வேக்காடு போட்டு எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் சமைக்க ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம கிரேவியாக இருக்கிறக்காக வேண்டி கொஞ்சம் அரிசி மாவு, கடலை மாவு, கடலைப்பருப்புலாம் போடுவோம் மசாலாவில். அதே மாதிரி இங்கேயும் கிரேவி கொஞ்சம் வழுவழுப்பாக ஒட்டிகிட்டு இருக்கிறனால இருக்கணும்னா இந்த மாதிரி கிழங்க வெட்டும்போது முன்னாடி பின்னாடி இருக்கும் இல்லையா, அதை இப்படி பொடிசாக வெட்டி நம்ம இந்த முட்டைக்கோசு கூட சேர்த்து ஒரு அவியல் போட போகிறோம். அவியல் இல்லை, வெந்நீரில் போட்டு எடுக்க போகிறோம். எல்லா காயுமே மசாலா கூட சேர்ந்து தான் வெஞ்சனமாக வேகும். இதை வெந்நீரில் போட்டு எடுத்தால் தான் அந்த ஒரு இந்த வெயில் காலத்து காய் கொஞ்சம் கடு கடுத்துட்ருக்கும். அதனால் வெந்நீரில் போட்டு எடுத்துட்டோன்னா அது குறையும். இது இது ஒரு வேக்காடு வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம மிக்சியில் என்னென்ன வேணும்னு எடுத்துக்கிடுவோம். மிக்சியில் பூண்டு, அரைக்கிறதுக்காக வேண்டி பூண்டு எடுத்துக்கிட்டோம். இஞ்சி ஒரு துண்டு, கடுசாக இருக்கிறனால நல்லா முத்துனது, அதனால் அறுத்து போட்டால் தான் ஈஸியாக அறுக்க முடியும். அதே மாதிரி மிளகாயை ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுருவோம். இந்த மசாலாவும் போட்டுருவோம். மசாலா வந்து இது மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மஞ்சள் பொடி. நம்ம மிக்சியில் அரைச்சிடுவோம். பாருங்கள், இது ஒரு வேக்காடு வந்துருச்சு.
இதே தண்ணியில் நம்ம முட்டைக்கோசை போட போகிறோம். முட்டைக்கோசு ஒரு கேரட்டு போட்டு லேசாக ஒரு வெந்நீரில் கொதிக்கிற வெந்நீர் தான் போட்டு எடுத்துக்கிடுவோம். அடுத்தா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்க கே கிரேவிக்காக வேண்டி இது நல்லாயிருக்கும். நல்லா கூட்டு மாதிரி ஒட்டிட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக சின்ன சின்னதாக வெட்டி போடுறோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் நான் இந்த மசாலாவை. இப்போ காய் இந்த முட்டைக்கோசு நல்லா ஒரு வே வெந்நீரில் கொதிக்கிற வெந்நீரில் போட்டு ஒரு நல்லா சூடாயிருச்சு. இதை எடுத்துடுவோம்.
எடுத்தாச்சு. இதை வடிகட்டியில் ஊற்றிடுவோம். வானலியில் அடுப்பில் வச்சு அடுப்பை மூட்டி விடுவோம். எண்ணெய் ஊற்றி தாளிப்போம். ஒரே வட்டமாக தாளிச்சு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போடுவோம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சீரகம். சீரகம் நல்லா பொரியுது பாருங்கள். பட்டை வத்தல், பொரிஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம இந்த கா கிழங்கு வேக நேரம் அதனால் போட்டுருவோம். இதோடு சேர்ந்து வெங்காயமும் சேர்த்து வதங்கும். அடுப்பு தீயை கூட்டி விட்டு நல்லா ஒன்று போல் வதங்கட்டும். வெங்காயமும் வதங்கிக்கிறோம், உருளைக்கிழங்கும் வதங்கிக்கிறோம். மூடி வைப்போம் கொஞ்சம் நேரம். பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்கு.
வாடை நல்லா சூப்பராக வாடை வருது. இந்த தாளித்த வாடை. அதான் முட்டைக்கோசுனாலே பொரியல், கடலைப்பருப்பு போட்டு பொரியல், பாசிப்பருப்பு போட்டு பொரியல், அப்படியே வெட்டி டைரெக்டாக பொரிச்சிடுறது, இப்படி தான் இருக்கும். அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு காயை நிறைய வே விதமாக சமைக்கலாம். அப்போ ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம வித விதமாக கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் புதுசாக ஒரு டிஷ் ஆகிருக்குன்னு சந்தோஷப்படுவாங்க. இப்போ இதுக்கான உப்பு போட்டுருவோம். போட்டாச்சு. இப்போ இந்த இந்த முட்டைக்கோசையும் போட்டுருவோம். தண்ணியை வடித்தாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு காய் நல்லா சூடாக தான் இருக்குது. அதனால் நல்லா ஒரு வட்டம் சூடான பின்னாடி நம்ம அரைச்ச மசாலாவை இதில் ஊற்றி ஒரு வட்டம் வேக வைக்கணும். நல்லா கலந்தாச்சு. ஒரு வட்டம் மூடி வைப்போம். கிண்டி விடுவோம் நல்லா ஒரு தடவை.
கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த அரைச்ச மசாலாவை நம்ம இதில் இதில் ஊற்ற போகிறோம். ஜாரை நல்லா கழுவி இப்போ இந்த அரைச்ச மசாலா பச்சை வாடை போக நல்லா வேகணும். மூடி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். அதுலேயே இந்த காய்கறி எல்லாமே வெந்துடும். கிழங்கு இன்னும் வேகலை. நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைப்போம். இங்கே மசாலா கூட தான் இங்கே காய்கறி வேகும். நம்ம எவ்வளோ தான் வெந்நீரில் போட்டாலும் கொதிக்கிற தண்ணியில் போட்டாலும் அங்கே வேகாது, இங்கே தான் வேகும். இது ஒரு நார்த் இந்தியன் டிஷ். எல்லா எல்லாரையும் விட பெங்காலிஸ் நல்லா ச சமைப்பாங்க. இது பெங்காலிஸோட சாப்பாடு தான், ச பெங்காலிஸோட க வெஞ்சனம் தான். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வெஞ்சனம் இல்லாமல் அவங்க சாப்பிட மாட்டாங்க. எப்படினாலும் ரெண்டு மூணு வெஞ்சனம் வேணும். எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் கூட ரெண்டு மூணு. ஏன்னா தண்ணி அங்கே நல்லா இருக்கும். அங்கே இங்கே எல்லாமே அவங்களுக்கு சமைக்க தெரியும். அதனால் ரெண்டு மூணு வெஞ்சனம் ஈஸியாக செஞ்சுருவாங்க. மூடி வைப்போம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அந்த பின்னாடி பார்ப்போம். ஒரு தடவை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா வேகுது. இன்னும் இந்த முட்டைக்கோஸு இந்த மாதிரி பார்த்துட்ருக்கு இல்லையா, இப்படி இல்லாமல் மடங்கணும். நல்லா வெந்திருக்குன்னா இந்த மாதிரி காய் வெஞ்சனம் செஞ்சால் இது மடங்கிடும். பொரியலுக்கு தான் இப்படி இருக்கும். இந்த வெயில் காலத்து காய் இப்படி தான் இருக்கும், மடங்காது சீக்கிரமாக. அதனால தான் முதல்ல ஒரு தடவை வெந்நீர் போட்டுக்கிட்டோம். இது இன்னும் மடங்குற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வைப்போம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். பாருங்கள் அவ்வளோ தூரம் வெந்திருக்குன்ட்டு, நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வெந்துட்டால் முட்டைக்கோசும் வெந்துடும், வெந்து தான் இருக்கும், வெந்திருக்கும். நம்ம இதை கொஞ்சம் மடித்து விடணும். இந்த மாதிரி இது பார்த்துட்டு இல்லாமல் கொஞ்சம் இதை மடித்து விடணும். இந்த மாதிரி சமையலை சாப்பிட கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் புளி புளி இல்லை, அதனால இந்த வயசானவங்க, கை கால் முழி இதெல்லாம் வலிக்கிறவங்க, you uric புளி சாப்பிட்டா யூரிக் ஆசிட் உடம்புல கூடிக்கிறோம். மோர், ரசம், பழைய சோறு, இட்லி, தோசை, சாம்பார் எல்லாமே புளிப்பு தான். அந்த மாதிரி புளிப்பு சாப்பிட்றப்போ உடம்புல யூரிக் ஆசிட் கூடிக்கிறோம். அப்படி யூரிக் ஆசிட் கூடிட்டால் உடம்பு எலும்பு தேய்மானம் வந்துடும். அந்த எலும்பு தேய்மானம் வந்து வந்த உடனே தான் எல்லா உடம்பெல்லாம் வலிக்கும், முழிக்கு முழி வலிக்கும். பத்து நாளைக்கு நீங்கள் புளி சாப்பிடாம இருந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும், உடம்புல இருந்து எல்லா வலியும் போயிடும். பத்து நாளைக்கு நல்லா அறவே எந்த புளியும் சாப்பிடாதீங்க. இட்லியா, தோசையா, ரசமா, மோரா, இந்த மாதிரி இது மாதிரி டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். நீங்கள் எல்லா வலியும் போயிடும், உடம்புல இருக்க வலி. அதனால இந்த மாதிரி வெஞ்சனம் உங்களுக்கு இந்த மாதிரி புளி இல்லாத வெஞ்சனத்தை செஞ்சு சாப்பிட்டு பழகுங்க.
நம்ம இங்கே கிளைமேட்டுக்கு கொஞ்சம் புளி சாப்பிடணும், இவ்வளோ வெயிலில். ஆனால் ரொம்ப புளி சாப்பிடக்கூடாது. அப்போ அப்போ ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிடணும். மூணு நேரத்துக்கும் புளியே சாப்பிட்டா அப்புறம் இந்த வயசானவங்களுக்கு நல்லா தாக்கு பிடிக்காது, வ உடம்பு எல்லா வலியும் வலிக்கும். புளி சாப்பிட்டா வாயு கிளப்பி விட்டுரும், அப்புறம் வலிச்சிட்டே தான் இருக்கும், தேய்மானம் வந்துடும், யூரிக் ஆசிட் குடிக்கிறோம். இந்த மாதிரி பாருங்கள். இப்போ நல்லா இந்த பார்த்துட்டு இருந்த பார்த்துக்கிட்டு இருந்த அந்த முட்டைக்கோசு மடங்கிருச்சு. நல்லா பேசிட்டு பேசிட்டு நல்லா மடக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம உங்களுக்கு இஞ்சி தே ஜீனி வேணுன்றவங்க போடுங்க, வேணாதன்றவங்க போட வேண்டாம். இந்த வெயில் காலத்துக்காக கொஞ்சம் கடுத்துட்ருக்கோம், அதான் நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுவோம். இதில் தேங்காய் யூஸ் பண்ணாதனால நம்ம கொஞ்சம் அரை கரண்டி ஜீனியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேணாலும் விட்டுறலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் நம்ம நெய் விடுறோம். இறக்க போகிறோம். இறக்க போடுறப்ப நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம். இன்னும் வைக்க முடியாது, ஆயிடுச்சு. காய் நல்லா ஆயிடுச்சு. சிம்மா சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஒன்றுமே அதுக்கு தேவையில்லை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. காய் வெஞ்சனம் முடிஞ்சிச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். சாம்பார் சோறு கூடயெல்லாம் இது நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் புளி இல்லை, சாம்பாரில் புளி இருக்கும், நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பருப்பு சோறு கூட, தண்ணி சாப்பாடு கூட, இந்த வெயிலுக்கு நல்லா தண்ணி சாப்பாடு நல்லாயிருக்கும். அப்போ இந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுநாள் கூட நல்லா சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது, ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுவோம். தீ ஆஃப் பண்ணிவிட்டு வெஞ்சனத்தை சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம்.
சமையல் முடிஞ்சிச்சு பாருங்கள். நல்லா நம்ம இதை எடுத்துடலாம். இது எடுத்துடலாம். இதில் ரெண்டு மிளகாய் வச்சுருவோம். இந்த மிளகாய் ஏன் போடுறோன்னா, உரப்பு அளவாக தான் போட்டிருக்கோம். சிலர் உரப்பு தேடுவாங்க, சாப்பிடும்போது கொஞ்சம் காட்டமாக கேட்பாங்க. அப்போ இந்த மிளகாயை அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்த மிளகாயிலேருந்து உரப்பு தேடிக்கிடுவாங்க. குழந்தைகளுக்குன்னா இந்த மிளகாயை ஒதுக்கிட்டு கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி கடைசியில் எந்த வெஞ்சனம் செஞ்சாலும் கடைசியில் ஒரு நாலு மூணு இந்த மாதிரி முழுசாக போட்டுருங்க. இது மாதிரி போட்டு பழகுங்க. சூப்பரான முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு வெஞ்சனம் ரெடி. Thank you.